மகர ராசி சனியுடைய ஆட்சி வீடு, செவ்வாய் உச்ச வீடு. உங்களுக்கு சொந்தத்தில் வீடு வாசல்லாம் இருக்குமே, சொத்து சுகம் கண்டிப்பாக இருக்கும். மண்டை தான் இருக்கு எனக்கு, ஆட்டி படைச்சிட்டு. என்ன நீங்கள் கேட்கணும்? நல்ல வசதியாக செட் பண்ணி உட்காந்து உங்கள் கேள்வியை சொல்லுங்கள் கதிர் சார், உங்கள் கேள்வியை சொல்லுங்கள். நீங்கள் என்ன கேட்கணும்னு சொல்லுங்கள்.
கல்யாணம் வேணுமா, வேலையா, என்ன விஷயம்? அஞ்சனை புதல்வா. லைக்கு போடுங்க. முத வரும்போதே லைக் போட்டுட்டு வாங்க. இந்த லைட்டு ஒத்த லைட்டு போடாம விட்டுட்டேன். அஞ்சனை புதல்வா ஆஞ்சநேயா, வாயுகுமாரா வானர வீரா, வாயுகுமாரா வானர வீரா, ஆஞ்சநேயா சஞ்சீவி தந்த சுந்தர ரூபா ஹனுமந்த தீர ஆஞ்சநேய, ஹனுமந்த தீர ஆஞ்சநேய, வாயுகுமாரா வானர வீரா, வாயுகுமாரா வானர வீரா, ஆஞ்சநேயா. ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம். ஒரு நாளைக்கு இருபத்தி ஓரு தடவை நீங்கள் இந்த மந்திரத்தை சொன்னால் நீங்கள் எந்த காரியத்தால் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களோ அந்த காரியத்துக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கும். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம், இவ்வளோதான். இருபத்தி ஓரு தடவை சொல்லணும்.